எதிர்பார்க்க
எடையும் வராது. பத்து கிலோ எட்டு கிலோ குட்டி கொடுக்கும். அதெல்லாம் வாங்கக்கூடாது.
ஆ வாங்கக்கூடாது.
அந்த எப்பு செத்து இல்லைனாவே நோவு வந்துடுது.
ம் அப்படின்னா உங்க ஏரியா சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பண்ணிப்பட்டு
ஏன்னா குட்டியும் கொடுத்துட்றாரு, வளர்த்தையும் நீங்க எடுத்துக்கிறாரு.
வ வளர்த்து எடுத்துக்கிறோம். ஆமாம், அவங்க இப்படி இப்படி வளர்த்துனா இவ்வளோ லாபம் வருமானு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டா இருக்கும். சரிங்க.
வளர்த்துறத பொறுத்து தான். கொஞ்சம் சரியாக வளர்த்துனாலும் நஷ்டம் ஆயிரும்.
ம் சரிங்க. ம் சரிங்க.
ஃபர்ஸ்ட்லாம் இருபது குட்டி விட்டேன், எப்படின்னு டெஸ்ட் பார்த்தேன்.
ம் சரிங்க.
அப்புறம் ஐம்பது விட்டேன், அப்புறம் எழுபத்தஞ்சி விட்டேன், இப்போ நூற்றி இருபது விட்டுக்கிறேன்.
ம் சரி சரி சரி.
கூட்டுறது தான் வேலையை, தீனி போடுறதான் வேலையே கிடையாது.
ஆ கண்டிப்பாங்க.
அஞ்சு நிமிஷத்தில் போட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக. Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamil Paravai YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேன். ஆடு வளர்ப்பு பற்றி நிறைய வீடியோகள் நம்ம சேனலில் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கணும் தொடர்ந்து. இன்னைக்கு நம்ம ஒரு ஆடு வளர்ப்பு மற்றும் குட்டி விற்பனை அந்த மாதிரி ஒரு pannai தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் ஆட்டு பண்ணைகள் வீடியோலாம் போடுறீங்க, வளர்ப்பு விதமெல்லாம் நல்லாவே பண்ணுறீங்க, ஆனால் நாங்கள் புதுசாக பண்ணைகள் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தேவையான குட்டிகள் எங்கே வாங்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்காகவே இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக நாம் வந்து பண்ணுறோம். இன்னைக்கு நம்ம ஒரு குட்டிகள் விற்பனையும் ஆடு வளர்த்தக்கூடிய வளர்த்து விற்கக்கூடிய ஒரு பண்ணைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். வாங்க இந்த வீடியோவில் இப்படியெல்லாம் வளர்த்து வித்துட்டு இருக்காங்க, குட்டிகளும் எப்படி தந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்,
நம்ம பேருங்க, நம்ம இந்த pannai எங்கே இருக்குங்க?
என் பேர் சந்திரசேகருங்க.
ஓகேங்க.
நரியனூர் காட்டோல நாகவச்சிப்பட்டி மாரியம்மா கோயில் அருகே,
சரி சரி. மேச்சேரி பக்கத்தில் இருக்குங்களா?
மேச்சேரி ஒன்றியம் ஒன்றியம் பள்ளிப்பட்டி பஞ்சாயத்து.
மேச்சேரி ஒன்றியத்தில் இருக்கு. சரி சரி, ரைட் ரைட்டுங்க.
ம்
நம்ம எவ்வளோ காலமாங்க இந்த ஆடு வளர்ப்புல இருக்கிறோங்க?
நான் சின்ன பையன்ல தான் ஆட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ ஒரு அஞ்சு வருஷமா இந்த pannai போட்டு வளர்த்துறேன்.
சரி சரி சரிங்க. pannai போட்டு வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
ம்
சரி சரி சரிங்க. இப்போ ஆட்டு வியாபாரம் பண்ணிட்டு நம்ம பண்ணைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாங்க.
இப்போ ஆடுகளை வந்து நம்ம இப்போ வளர்த்தி விற்கிறாங்களா எப்படிங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ வளர்த்தி வைக்கிறேன்.
சரிங்க.
வேணும்னு கேட்டாங்கன்னா வாங்கியும் கொடுப்பேன். ஒரு மூணு மாதம் குட்டியில் ஒரு ஆறு ரூபாயிலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
குட்டியும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ம் அந்த ரேஞ்ச் வரைக்கும் வருது.
ஆமாம், பாரு, இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா,
ம் ஓகே ஓகே.
அது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கும்.
சரி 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 சரிங்க.
இப்படி பெருசு சின்னதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
வளர்த்தி நாங்கள் ஒரு இருபத்தி ஏழு முப்பது கிலோவுக்கு வந்தால் விற்று விடுவோம்.
வித்துருவீங்க.
சின்னது கேட்டாங்கன்னா கூட்டி போய் வாங்கி கொடுப்போம். இருக்கிற இடம் தெரியும்.
ஓ Okay okay okay.
இருக்கிற இடம்.
இப்போ ரெண்டு விதமாகவும் விற்கிறீங்க.
ஆ ரெண்டு விதமாக விற்கிறோம்.
சரி சரி. இப்போ புதுசாக நிறைய பேர் pannai ஆரம்பிச்சிருக்காங்க, குட்டிகள் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், வளர்த்துறதை பொறுத்துக்குதுங்க.
ஆ ம் ம்
பாதுகாப்பு பண்ணால் லாபம். பாதுகாப்பு பண்ண தெரியாதவங்களும் குட்டியை வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. சரி, அதான் அதான் கண்டிப்பாக.
ஆமாம், நாமளே டாக்டராக இருக்கணும். அவங்க தான் வாங்கணும். இந்த டாக்டர் கூப்பிட்டா ஒரு டாக்டர் வரமாட்டேன் அப்படி அந்த அதுக்குள்ளே அந்த குட்டி போயிடும்.
ம் ஓ சரி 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 சரிங்க.
இதெல்லாம் குழந்தைங்க வளர்த்துற மாதிரி வளர்த்துனா தாங்க லாபம்.
ம் சரி சரிங்கண்ணா. இப்போ வந்து நான் ஒரு குட்டிகள் வாங்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இப்போ ஒரு பண்ணைக்கான குட்டிகள் கொடுக்குறோம் அப்படின்னா எந் எத்தனை வயசுல கொடுக்குறோம், எத்தனை கிலோவில் கொடுக்குறோங்க?
இப்போ வானாக்கா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டோம்னா மூணு மாதம் பிறந்து ம் அது திரும்பி மூணு மாதம் மேய்ச்சி வைத்தோம்னா ஒரு இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு கிலோ வளர்த்துறத பொறுத்து வரும்.
மூணு மாசம் இருக்கும். சரிங்க சரிங்க. வளர்த்துற பொறுத்து.
முப்பது கிலோ கூட வந்துடும்.
ம் சரி சரி.
வளர்த்துறத பொறுத்து இருக்குது. அப்போ தான் நமக்கு லாபம்.
இப்போ நம்ம மூணு மாச குட்டி வந்து அது எவ்வளோ கிலோ இருக்குங்க வெயிட் வரும்?
அது என்ன ஒரு பதிமூணு பதினாலு பதினஞ்சு கிலோ தான் இருக்கும்.
பதினஞ்சு கிலோக்குள்ள இருக்கும்.
ஆமாம், ம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
இப்போ ஒரு பண்ணைக்காக வளர்த்தக்கூடிய குட்டிகள் கொடுக்கணும் அப்படின்னா நல்லா வளரக்கூடிய குட்டிகளை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வருவோங்க.
ஆமாம்,
நம்ம எந்தெந்த முறையில நம்ம குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்குறோங்க வெளியே?
அது வெளியில் ஒரு நூறு குட்டி வச்சுருப்பாங்க.
சரிங்க.
நம்மளுக்கு ஒரு இருபது குட்டி ஆகாது, எழுபது குட்டி தான் வாங்கிக்கணும்.
ம் ம். எழுபது குட்டி தான் வாங்கிக்கணும்.
விலை கம்மியாக கூட இருக்கும், ஒட்டுக்கா வாங்கினேன் அப்படி வாங்கக்கூடாது.
ம். வாங்கக்கூடாது.
நம்மளுக்கு தேவைப்பட்டது மட்டும் வாங்கிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ தான் அது வளரும்.
ம் ம்
அந்த குட்டியோட நுட்பம் தெரியணும் வாரவங்களுக்கு. இது வளரும், இது வளராது அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும்.
ம் ம் கண்டிப்பாக. ம்.
கம்மியாக விளைச்சோன்னா அதை வாங்கிட்டு போய் விட்டா அது பொழைக்காது,
உழைக்காது. ஆனால் உங்களுக்கு அந்த எடையும் வராது, எதிர்பார்க்க.
எடையும் வராது. பத்து கிலோ எட்டு கிலோ குட்டி கொடுக்கும். அதெல்லாம் வாங்கக்கூடாது.
ஆ வாங்கக்கூடாது.
அந்த எப்பு செத்து இல்லைனாவே நோய் வந்துடுது.
ம்.
கொஞ்சம் பெருசாக வாங்கினோம்னாக்கா நோய் வராது.
நோ வராது. சரிங்கண்ணா. இப்போ நம்ம எங்கங்கண்ணா வாங்கிட்டு வரோம்? எப்படி எந்த மாதிரி? இப்போ ஒரு பண்ணைக்கு ஒரு குட்டிகள் கேட்குறாங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி இந்த மாதிரி நிறையா எண்ணிக்கையில் கேட்கும்போது நம்ம எப்படி வாங்கி கொடுக்குறோம்?
சந்தைக்கு போகலாம், இல்லைன்னா இந்த சின்ன வியாபாரியும் பத்து குட்டி ஐம்பது குட்டி வாங்கிட்டு வராங்க.
சரிங்க.
ஒரு ஊரில் பத்து வியாபாரி விற்கிறாங்க.
ம் ம்.
அவங்ககிட்ட ஆளுக்கு ஐம்பது இருக்கும்.
ஓகே
அவங்க போனோம்னா வேணுங்கிறது மட்டும் வாங்கிட்டு வாங்கிக்கலாம். வேணுங்கிறது கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
நம்மளுக்கு இந்த குட்டி தான் வேணும்னா கொடுப்பாங்க, ஒரு குட்டி கூட தருவாங்க.
வேணா ஒரு குட்டி கூட தருவாங்க.
ஆமாம், நம்ம அப்படி இடத்துல தான் பார்த்து வாங்கணும்.
ம். கண்டிப்பாக நல்லா தரமான குட்டிகள் தான் வாங்கணும்.
ஆமாம், அப்படி தான் வாங்குறோம்.
நம்ம அப்படியே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ரைட் ரைட்டுங்க.
இப்போ ஒரு பத்து இருபது பண்ணைக்கார இருக்கிறாங்க.
ம்.
கூப்பிடுவாங்க, போனால் வாங்கி கொடுப்போம்.
வாங்கி கொடுத்துட்றீங்க.
ம், அதை நாங்கள் எடுத்துக்கு வந்திருப்போம்.
ஓ, வளர்த்து நீங்களும் மறுபடியும் வாங்கிக்கிங்க.
அதை நாம் திருப்பி எடுத்துக்கோம். நம்ம நான் கேரளா மாமூலாக வாங்கி தரோம்.
ஓ ஓகே ஓகே. சரி சரி சரி.
வாரம் நூறு குட்டி ஐம்பது குட்டி அது அப்படியே நாம் எங்களுக்கு குட்டி கொடுக்குறவங்க தான் போய் வாங்கி தர போவோம்.
கண்டிப்பாக.
எல்லாம் போகிறதில்ல.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. இது அப்படின்னா உங்கள் ஏரியா சைக்கிள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பண்ணிப்பட்டு
ஏன்னா குட்டியும் கொடுத்துட்றாரு, வளர்த்தையும் நீங்கள் எடுத்துக்கிறாரு.
வ வளர்த்தையும் எடுத்துக்கிறோம். ஆமாம், அவங்களை இப்படி போய் வளர்த்துனா இவ்வளோ லாபம் வருமானு சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்.
அதனால ஒன்றும் பிரச்சனை, கரெக்டாக இருக்கும். சரிங்க.
வளர்த்துறத பொறுத்து தான். கொஞ்சம் சரியாக வளர்த்துனாலும் நஷ்டம் ஆயிரும்.
ம் சரிங்க. ம் சரிங்கண்ணா. சரி, இப்போ புதுசாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நம்ம சேனல்ல நிறைய குட்டி கேட்டாங்க.
ம் ம் ம்
எவ்வளோ குட்டிலேருந்து ஆரம்பித்தா கரெக்டாக இருக்குங்க?
அவங்க வளர்த்துறது சாமர்த்தியம் தாங்க. நான் ஃபஸ்ட்லாம் இருபது குட்டி விட்டேன், எப்படின்னு டெஸ்ட் பார்த்தேன்.
சாமாத்தி தாங்க. சரிங்க. ம்.
அப்புறம் ஐம்பது விட்டேன், அப்புறம் எழுபத்தஞ்சி விட்டேன், இப்போ நூற்றி இருபது விட்டுக்கிறேன்.
சரிங்க. ம். நூற்றி இருபது விட்டுருக்கீங்க.
அப்படின்னா அதை வளர்த்துறது சாமர்த்தியத்தை பொறுத்து விடலாம்.
விடலாம்.
ஆமாம்
இப்போ நம்ம வந்து குட்டிகளும் வெயிட் ஏற்றியும் கொடுக்குறோம். குட்டியிலேருந்து வெயிட் ஏற்றியும் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம எவ்வளோ அதிகப்படியாக எவ்வளோ வெயிட்டு நம்ம ஏற்றி இருக்கிறோம் இது வரைக்கும்?
ம், உண்மைதான். இருபத்தி ஏழுலேருந்து முப்பது கிலோக்குள்ளே விற்றோம்னா ஒரு பெனிஃபிட்டு.
முப்பது.
முப்பது கிலோ மேலே போனாக்க பெருசாக்குது அப்படிம்பாங்க அவங்க வாங்கிட்டு போகிறவங்க.
ஆ அவங்க வாங்குறவங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்குள்ளே விற்றோம்னா நம்மளுக்கு பெனிஃபிட்டு, வாங்கிட்டு போகிறவனுக்கு பெனிஃபிட்டு.
ம். இப்போ ஒரு முப்பது கிலோ ஏற்றுறோம் அப்படின்னா நமக்கு எந்தெந்த மாதிரி தீவனங்களை நம்ம கொடுத்துட்ருக்குறோம்?
கள்ளக்கொடி ஒரு நேரம், சோளத்தட்டு, வைக்க பிள்ளை நறுக்கி மிஷின் விட்டு அது ஒரு நேரம் போடுவோம்.
சரிங்க. ஓகே ஓகே.
அப்புறம் அந்த பருப்பு தீவனம் ரெண்டு நேரமும் ஒன்று ஒரு குட்டி சின்ன குட்டி நூறு கிராம், பெருசாக பெருசாக அரை கிலோ வரும், அரை கிலோ வரும்போது விற்று போடணும்.
ம் விற்று போடணும்.
ஆமாம், அப்போ தான் பிடிபட்டு
சரி சரிங்க. அப்போ இவ்வளோ நாள் எவ்வளோ நாளாக நம்ம வளர்த்தோம்? இப்போ மூணு மாசத்துல வாங்கிட்டு வரோம்னா எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வச்சுக்கணும்?
நூறு நாள் வரும்.
நூறு நாள்.
மொத்தம் வளர்த்துறது பொறுத்துங்க, எண்பது நாள் கூட விற்றுக்கலாம்.
ஆ ஆ வளர்த்தணும்,
நல்லா வளர்த்தணும். ஆமாம், அதே கூட நூற்றம்பது நாள் கூட வச்சுருப்பாங்க, வளராது.
வளராது.
தீனி போட தானே வளரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க. இப்போ வந்து நம்ம முப்பது வருஷமாவே இதில் இருக்கிறோம், இந்த ஆடுகளோட பழகிட்டு இருந்திருக்கிறோம்.
ம் ஆமாங்க.
நோய் மேலாண்மைனா இதுக்கு என்னென்ன நோய்கள் தான் வருது?
இந்த மூஞ்சி வீங்கும், அம்மா நோய் வரும், பிபிஆர் வரும்.
ஆ ஓகே. சரி சரி சரி. அம்மா வருங்க. பிபிஆர். ஓகே. ம் சரி சரி சரி.
இதை மூணு நோவும் அட்டாக் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊசி மருந்து வாங்கிட்டு வந்து வச்சு போட்டுக்கணும்.
போட்டுக்கணும்.
ஆமாம், குட்டி வாங்கினதுமே அன்னைக்கு கொண்டு வந்து விட்டதுமே அன்னைக்கு த பிபிஆர் ஊசி போட்டுருணும்.
டாக்டர் அறிவுறுத்துறபடி நம்ம பண்ணிக்கணும், போட்டுடணும்.
இடத்த விட்டு இடம் மாறினதும் அது பாஞ்சு நாளைக்கு மேலே தான் கேட்கும்.
சரி சரி சரி. ம்
அதுக்குள்ளே பட்டாலும் போயிடும்.
போயிருங்க,
அதுக்கு ஊசி மருந்து வச்சு டக்குன்னு போடணும்.
போடணும்
ஆமாம், பனிக்காலத்தில் தான் அதிகமாக பிரச்சனை.
பனிக்காலத்தில்.
ஆமாம், மீதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரி. இப்போ வெய்ய காலத்துக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்தால் அம்மா தான் வரும். அதுக்கு முன்னாடி நோ ஊசி போட்டோம்னா அது வராது.
சரி சரி
டாக்டர் கூப்பிட்டு இது போட்டு போட்டுருவாங்க.
சரி ரைட்டுங்கண்ணா. சரிங்க.
இந்த சின்ன சின்ன நோய் வந்தால் தான் நம்மளும் பார்க்கணும்.
ம்
அதுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பிபிஆர் வந்து போட்டுருவாங்க.
ம்
அம்மா என்ன நல்லா வளர்ச்சி தோல் ஊசி நிற்கிது அது போடுவாங்க.
ம் இப்போ நம்ம முப்பது வருஷமாவே இருக்கிறோம் நீங்கள் சொன்ன மாதிரி.
அதெல்லாம் டாக்டர் வச்சு தான் போடணும். ம்
நீங்கள் ஏன் பரண் போடாமல் கீழேயே வச்சு வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
இல்லையா, இப்போ சிம்பிளாக வர போட்டால் இப்போ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகுது.
சரி கண்டிப்பாக.
இது வீட்டில் இருக்கிற பொம்பளை கிம்பளை கூட்டி போடுறாங்க காலையில், செலவு கம்மி.
ம் செலவு கம்மி,
அது போட்டால் லட்சக்கணக்கில் முதல் போடணும்.
முதல் போடணும்.
ஆமாம், அதுதான் ஈல்டு கிடைக்கணும் நம்மளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுனா சின்ன தொழில் மாதிரி.
சிறுதொழில் மாதிரி நீங்கள் ஆ
ம் பறந்து மட்டும் நிறைய வளர்த்துறாங்க. ஐநூறு விட்டு ஆயிரம் விட்டுலாம் வச்சுக்கிறாங்க. அது மாதிரி வளர்த்துறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் கூட்டப்படி சவிக்கமாக இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை. ம்
கம்மியாக இருந்தாலும் நம்ம கூட்டிக்கிறோம்.
கூட்டிக்கிறோம். ம்
நூறு ஆடு வந்தால் குட்டி வாங்குறதே ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. அது விற்கும் போது அதில் ப பத்து லட்சத்துக்கு விற்கிது. ஆறரை லட்சத்துக்கு வாங்குறோம். பத்து லட்சத்துக்கு விற்கும் போது பாதி தீவனம் போயிடும், பாதி நம்மளுக்கு மிச்சம்.
இப்போ ஆறரை லட்சம், அதாவது நூறு ஆடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஒரு அறு ஆறு லட்சம் வந்துடுது.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறு லட்சம். அந்தாண்ட பத்து லட்சத்துக்கு விற்கும் போது மூன்றரை லட்சம் இருக்குதா,
ம் மூன்று லட்சம் இருக்குதுங்க.
அதெல்லாம் பாதி தீவனம் போகும், பாதி நம்மளுக்கு மிச்சம்.
பாதி போயிடும்,
குட்டி சா சேதெல்லாம் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
சேதம்னா அதில் குறையும். இதுதான் கரை விஷயம்.
ஓகே. அது ஒன்று ஒன்றே முக்கால் லட்ச ரூபா வருதுங்க.
ஆமாங்க, மூணு மாதம்
மூணு மாதம், மூணு மூணு டு நாலு மாதம் அந்த ரேஞ்ச் வந்துடும்.
ஒரு நாலு மாதம் தான், மாதம் ஐம்பது ரூபா கிடைக்கும். ஒரு குட்டி வளர்த்தணும்,
மாதம் ஐம்பது ரூபா கிடைக்கும்.
ஐம்பது ரூபா கிடைக்கும்.
சரி.
நம்ம நல்லா வளர்த்தணும், பாங்கு பண்ணணும்.
ம் நீங்கள் சொல்கிறது இந்த பரண் போடாமல் இருந்தோம்னா அந்த செலவு. புதுசாக பரண் போட்டால் கட்டாது.
ஆமாம், பரண் போட்டால் கட்டாதுங்க, கட்டாது. அது குட்டி அதிகமாக வளர்த்தனா தான் சரியாகும்.
ம் அதிகமாக வளர்த்தணுங்க.
அதான் முதலுக்கு தகுந்தது தாங்க.
முதல்ல தகுந்தது தான்.
ம் இது சும்மா நம்ம வீட்டில் சுற்றி கூட்டிகிட்டு சரி, தீனி போடுற ரெண்டு நேரம் போடுறோம், அவ்வளோதான்.
ம் சரி சரி சரி.
கூட்டுறது தான் வேலையே, தீனி போடுறது தான் வேலையே கிடையாது.
ஆ கண்டிப்பாக
அஞ்சு நிமிஷத்தில் போட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த மாதிரி தீவனம் போட்டுட்ருக்குறாங்க?
காலையில் மக்காச்சோளம் பருப்பு ஐட்டம்லாம் போடுவோம்.
சரிங்க
அடுத்துக்கு அடுத்தது சோளத்தட்டு நல்ல மிஷின் விட்டு நிறைய போடுவோம்.
சரிங்க.
திரும்பி ஒரு மூணு மணிக்கு களைக்கொட்டி போடுவோம்.
மூணு மணிக்கு கள்ளக்குடி,
ஆமாம். திரும்பி சாயங்காலம் அதே மாதிரி அந்த பருப்பு ஐட்டம்லாம் ஒரு ஆறு மணிக்கு போட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆமாம்,
இதே ரொட்டீனாக போயிட்டுருக்குது.
அதே மாதிரி தான் மொட்டு நாங்கள் வளர்த்துறோம்.
Okay okay.
ம்
பசுந்தீவனம் அந்த மாதிரி ஏதாவது நம்ம போடக்கூடாது.
அதெல்லாம் போடக்கூடாதுங்க. போட்டால் ஏறாது, வெயிட் ஏறாது, தண்ணி குடிக்காது, இழைச்சி போயிடும்.
ம்
அது வாங்கிட்டு ஒரு பத்து நாளைக்கு போடலாம், அப்புறமா போடக்கூடாது.
பத்து நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடணுங்க.
ஆமாம்
அதாவது ட்ரை ஃபீடு தான் இதுக்கு நல்ல க்ரோத்துக்கு உதவுது.
ஆமாங்க. அதுக்கு தான் இடம் வரும், தண்ணி குடிக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
வரசு தீவனம் போட்டு வரலாம். நான் எழுபது நாள் கூட விற்றுருக்கிறேன், நூற்றி இருபது நாள் கழிச்சு விற்றுக்கிறேன்.
இப்போ ம் ம்
எழுபது நாள் வந்து வாங்கும்போது அது ஒரு பெருசாக வாங்கணும், அது முன்னாடி வந்துடும்.
பெருசாக வாங்கணும். சரி, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ அந்த குட்டியாக வாங்கணும் அப்படின்னு பண்ணி கேட்குறாங்கன்னா எவ்வளோ குட்டி வரைக்கும் நம்ம வாங்கி தரலாங்க?
எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பிரச்சனை இல்லை.
ஏன் நான் ஏன் கேட்குறேன்னா இது நிறைய பேர் இந்த
இல்லை இல்லைங்க, இவ்வளோ குட்டி வேணும்னு ஒரு நாலு பத்து பேர்த்து வாங்கி மாமூலாக போகிறாங்க சந்தைக்கு சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
நான் முன்னாடி சொல்லிவிடுவோம், போலாம் மணி நேரத்துக்கு வாமாங்க, போனால் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ம் போயிட்டு வாங்கிட்டு
ம் அவ்வளோதான். முந்தாயிரத்துக்கு கூட நூற்றம்பது குட்டி வாங்கிட்டு வந்தோம்.
நூற்றி ஐம்பது குட்டிங்க
ஆமாம். ம் ரெண்டே பண்ணைக்கு.
ரெண்டே பண்ணிக்கு.
ம்
இப்போ அது வந்து உடனே அந்த ஒரு வாரத்துலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க. இப்போ இப்போ நூறு குட்டி வேணும்.
அது இல்லாமல் என்னைக்கு வேணும்னு சொன்னாங்களா ஒரு ரெண்டு நாள் முன்ன சொன்னால் நம்ம வீட்டு சொல்லிவிட்டு கொண்டு வந்துடுவாங்க.
ஆ சரிங்க. ம்
நான் போய் வேணுங்கிறது வாங்கிட்டு வந்துடலாம்.
அதில் செலக்ட் பண்ணி நம்ம பிடிச்சிக்கலாம்.
சலேஜ் பண்ணி பிடிச்சிக்கலாம். ஆமாம்.
அவங்க கொடுக்குறதா இல்லை நம்ம பார்த்து நம்ம
அப்படிலாம் இல்லை, சந்தையில் வாங்க முடியாது. சந்தையில் பொட்டை குட்டி சின்ன குட்டி எல்லாம் கலந்து தான் விற்கிறாங்க.
ம் ம்
இவங்க வியாபாரி வாங்கிட்டு வந்து அதெல்லாம் நம்ம கழிச்சு விட்டு வாங்கிக்கலாம். அது அவங்க ஒத்துக்குவாங்க.
சரி சார், எடுத்துக்குவாங்க.
ம் அது எட்டு நாள் கேரண்டி கொடுப்பாங்க. ஏதாவது அதுக்குள்ளே ஏதாவது செத்து போச்சுன்னா ஒத்துக்குவாங்க.
ம் எட்டு நாள் வரைக்கும் கொடுக்குறாங்க.
எட்டு நாள் வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல. இது எல்லாமே பழக்க வழக்கம்.
எல்லாம் பழக்க வழக்கம் தாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம மாமூலாக வாங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம ஒத்துக்கலாம், ஒன்று நாளைக்கு வரமாட்டான் குட்டி வாங்குறதுக்கு அப்படின்னு ஒத்துக்குவாங்க.
ம் ம் கண்டிப்பாக.
ஒரு ஆளுக்கு இரநூறு ஆடு வளர்த்தலாங்க. பண்ணையில் வளர்த்தனா இரநூறு ஆடு வளர்த்தலாம். ஒரு ஆள் கூட்டை பிடிக்க புல்லு போட பிடிக்க ஒரு ஆள் கரெக்டாக இருக்கும்.
ம்
இரநூறு ஆடு வளர்த்தலாம்.
இரநூறு வளர்த்தலாம்.
ம்
இப்போ நம்ம போட்டுக்கொள்ளங்க இந்த ஷெட்டு. இது எவ்வளோ?
ம் இது அறுபது அறுபத்து பிடிக்க முடியும். முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டுங்க ஆளா பக்கமும்.
முப்ப நாலா பக்கம் முப்பத்தி ரெண்டு,
ஆ நூற்றி அறுபது குட்டி விடலாம்.
நூற்றி இருபது.
அறுபது அறுபது அவ்வளோதான்.
ஓகே ஓகே,
அந்த அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். குட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணால் அதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும்.
எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஷெட்டு எவ்வளோங்க செலவாச்சு? நீங்கள் முன்னாடியே போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டில் போட்டாங்க. அது பண்ணால் கம்மியாக தாச்சுங்க. ஒரு ஒன்று ஒன்றரை ஆயிருக்கும்.
ஒன்று ஒன்று.
ம்
இந்த ஆட்டு பண்ணைக்குன்னு ஒரு இடம் வந்து இப்போ முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு ஒரு ஸ்கொயரை எடுத்துட்டீங்க.
ஆ ஆ
இதில் பதினாறுக்கு முப்பத்தி ரெண்டு ஷெட்டு மட்டும், மீதி பதினாறுக்கு முப்பத்தி ரெண்டு எம்டி பிளேஸ் எதனால இப்படி நம்ம பிரிச்சிருக்கிறோங்க?
ஆமாம். ஆ எம்டி மழை வந்தால் உள்ளே வந்து அடங்கிக்கும் நெவலில்.
உள்ள வந்துக்குங்க. கண்டிப்பாக.
வெயில் அடிக்கும் போது போய் சாப்பிட்டாவே தண்ணி குடிக்கும். ஒரு அதுக்கு ஒரு ஆரோக்கியம்.
ம்.
வெயில் பட்டாவே நெவலே இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக. அதே மாதிரி தீவனங்கள் எல்லாமே வெளியே தான் போடுறீங்க,
வெளியே போகலாம். மழை வந்துச்சுன்னா உள்ளே வச்சு போடலாம்.
உள்ளேயும் வச்சுக்கலாம்.
மழை பெஞ்சுனுமா அங்கே எப்படி தங்கும், அதையும் தூக்கி உள்ளே வச்சு உள்ளே வச்சு போடலாம்.
ம்.
ஏன்னா தீவனம் போனால் வந்து ஏறி விழுவுங்க.
ம்.
இது கேட்டு சாத்தி விட்டு தீவனத்தை போட்டு திறந்து விட்டா சல்லுன்னு போய் சாப்பிடும்.
சாப்பிடுங்க.
இல்லைன்னா வச்சு காலெல்லாம் மிதிக்கும்.
இப்போ நீங்கள் இந்த முப்பது வருடமாக இந்த ஃபீல்டில் இருக்கங்காட்டி இந்த கொஸ்டின் கேட்குறேங்க.
ம்
ஏன்னா இது உங்களுக்கு நல்ல அனுபவமாக இருந்திருக்கும்.
ஆமாங்க.
இப்போ புதுசாக வர்றீங்க, இந்த விலை விலை வந்து கம்மியாக இருக்கும்போது விட்டு லாஸ் ஆயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எந்தெந்த மாதத்தில் குட்டிகள் வாங்கி விட்டு வளர்த்துனா நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், லாபகரமாக வர முடியும்?
தீபாவளிக்கு முன்ன ஒரு மூணு நாலு மாதம் முன்ன வாங்கணும்.
ஓகே.
தீபாவளி வரைக்கும் நல்லா விற்கும் ஓரளவுக்கு அப்படியே.
ம். சரி சரி.
ஆனாலும் தீபாவளியிலேருந்து தை நோம்பு வரையிலும் நல்லாவே விற்கும்.
ம்.
இப்போ மழை காலம் இடம் வராது.
ம்.
குட்டி கிலோவுக்கு ஐம்பது ரூபா சேர்த்து விற்கும்.
ஐம்பது ரூபாய்க்கு மேலே வருங்க.
ஆமாம். அதே மாதிரி தை நோம்பு கழித்து பக்ரீத்து பண்டிகை வருது.
ம். பக்ரீத். ஓகேங்க.
அது ஒரு மூணு மாதத்துல நாலு மாதத்துக்குள்ள வருது. அது வரலும் நல்லாவே விற்கும்.
ம். ம் ம் ம்.
பக்ரீத்து பண்டிகை முடிஞ்சு போச்சுன்னா ஒரு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் டல்லாகும்.
டல் ஆயிரும். சரி, நான்
கிலோவுக்கு ஐம்பது ரூபா குறையும்.
ஐம்பது ரூபா வரைக்கும் போகுங்க.
ஆமாம், குறையும்.
ஆ, அதான் அதான் முந்நூற்றம்பது வந்துடும்.
நானூறுரூவா விற்கினா முந்நூற்றம்பதுக்கு வந்துடும். திருப்பியும் அடுத்தது அப்படியே பொங்கலுக்கு ஆரம்பம் வந்துடும் வேலை அப்படியே ஏறிக்கும்.
சரிங்க. இப்போ இந்த முந்நூற்றம்பது விற்கும் போது நமக்கு லாபம் வருங்களா எப்படி?
வரும், கம்மியாக வரும்.
கம்மியாக வரும்.
ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா வரும்போது ஒரு ஐநூறுரூவா வரும்.
ஐநூறுரூவா வரும்.
ஒரு நானூறுரூவா விற்கும் போது ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும்.
ம்.
ஆவரேஜ் ஆயிரம் ரூபாய் பஞ்சம்லாம் வரும் ஆவரேஜில்.
சரிங்கண்ணா. இப் ஆவரேஜாக இப்போ வந்து தை மாதம் கடைசி வந்துருச்சுங்க.
ம் ஆமாம்.
இப்போ என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க?
இப்போ நானூறுரூவா போகுதுங்க. ஆமாம்.
நானூறுரூவாய்க்கு போயிட்டே இருக்குது. அப்போ அது இந்த தை நோம்பிக்கு தீபாவளிக்குள்ள எந்த ரேஞ்ச் போச்சுங்க?
தீபாவளிலேருந்து அப்படியே பகுத்தா பகுத்தா ஏறிச்சு. தீபாவளி பார்த்தா முந்நூற்றி அறுபது எழுபது வந்துச்சு.
சரிங்க சரிங்க.
இப்போ பொங்கலுக்கு நானூறு வந்துருச்சு. இதுக்கு மேலே க பக்கிரத்தி பண்டிகை வரலும் குறையவே குறையாது.
சரி சரி. இதே ரேட்டில் இருந்துகிட்டு இருக்கோம்.
நோம்பி பள்ளியோட லீவு,
ம். ம்.
பக்கிரத்தி பண்டிகை சரியான கடை அழுவாகும்.
நிறையா வரும். சரிங்க. இப்போ நம்ம குட்டிகள் வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா? வாங்கி கொடுப்பீங்களா?
பண்ணலாம், வாங்கிக்கலாம்.
இப்போ எந்தெந்த ஏரியாவுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க?
நாம் இங்கே இதெல்லாம் நாங்கள் மேச்சேரி, ஓமலூர், இப்படி நம்ம எங்கள் ஊர் இப்படி தான்.
சரிங்க. ம்.
வெ வெளியெல்லாம் இதெல்லாம் வாங்கி தரல. முன்ன ஆடு கொடுத்துட்டு இருந்தேன். எல்லை கோயில், கரூர் அங்கெல்லாம் ஆடு நிறையா கொடுத்தோம் நம்ம வளப்பாடு வாங்கும்போது.
சரி சரி சரிங்க.
இப்போ அங்கே அங்கே தான் வாங்கிட்டு வர முடியும்.
ம். இப்போ நம்ம நீங்கள் சொன்னீங்க எவ்வளோ ஆடுகளானும் எல்லாம் கேரளா இந்த மாதிரியானலாம் வளர்ப்பு ஆடுகளை வளர்த்துன, அதாவது முப்பது கிலோக்கு மேலே வந்ததை நீங்கள் அதை
இருபத்தஞ்சு கிலோ இருந்து முப்பது கிலோ வரதுக்குள்ள எடுத்துக்குவோம்.
எடுத்துக்கிறீங்க, அதை வந்து வித்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு பண்ணையில் இருக்காங்க, அவங்க வளர்த்திட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க நீங்கள்?
ஆமாம், அவங்ககிட்ட தான் வாங்குறோம் அதிகமாக. இப்போ நாம் வளர்த்துறது கம்மியாக தானே வளர்த்துறோம்.
அவங்ககிட்ட கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு தான் ஆகும் ஒரு குட்டி.
ம் ம். சரி சரி சரி.
வெளியில தான் அதிகமாக வாங்கி ஏற்றுவோம். இப்போ நான் வாங்கி கொடுக்குற குட்டி அவங்க போகிறதுக்கு நான் தான் எடுத்துக்கிறோம்.
ஸோ ஏ ஆமாம் ஆமாங்க. இப்போ எவ்வளோ ஆடுகள் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, குட்டிகளும் கொடுக்குறீங்க.
எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். ஆமாம், ரெண்டும் உண்டுங்க.
சரி அண்ணா, யாருக்காவது தேவைப்பட்டாலும் அண்ணனோட நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அதான் வெளியில நம்ம சேலம் மாவட்டத்தில் நம்ம பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம்.
ம் அதான் அதாங்க போகிறதில்ல.
வெளி மாநிலத்துக்கு போகிறதில்ல, மாவட்டத்துக்கு போகிறதில்ல.
சரிங்கண்ணா, இவ்வளோ நேரம் வந்து நம்ம குட்டிகள் வாங்குறது எப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அதே மாதிரி வெயிட் ஏற்றியும் எப்படி சேல் பண்ணிட்டு இருக்கிறோம் அதை பற்றி நல்லா சொன்னீங்க. யாராவது குட்டி வேணுனாலும் நம்மளை தொடர்பு கொள்வாங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
சரிங்க, எங்களால் முடிஞ்சது பண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான்.
இவ்வளோ நேரம் கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க.